கோவை கவுண்டம்பாளையம் அடுத்த சரவணா நகர் பகுதியில் பெத்லஹேம் ஜாய் எனும் ஜெப வீட்டின் முதலாம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு கிறிஸ்துமஸ் விழா கொண்டாட்ட நிகழ்ச்சி நடைபெற்றது. கோவை கவுண்டம்பாளையம் அடுத்த சரவணா நகர் பகுதியில் பெத்லஹேம் ஜாய் எனும் ஜெப வீடு கடந்த ஆண்டு முதலாக செயல்பட்டு வருகிறது. இந்த ஜெப வீட்டின் துவக்கம் ஒரு ஆண்டை கடந்த நிலையில் முதலாம் ஆண்டு கிறிஸ்துமஸ் விழா கொண்டாட்டம் கோவை கவுண்டம்பாளையம் அடுத்த சரவணா நகர் பகுதியில் உள்ள சாரல் மஹாலில் கோலாகலமாக நடைபெற்றது. இந்த விழாவிற்கு போதகர் ஜான் பீட்டர் தலைமை தாங்கினார். உதவி போதகர் ஜெயக்குமார், தலைமை மூப்பர் சந்திரன், சமூக சேவகர் வழக்கறிஞர் புஷ்பானந்தம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த விழாவில் இந்த ஜெப வீடு துவங்கப்பட்ட நாள் முதல் இன்று வரை கடந்து வந்த பாதைகள் குறித்து எடுத்துரைக்கப்பட்டதுடன் சிறப்பு விசேஷ ஆராதனைகளும் நடைபெற்றது. மேலும் ஜெப வீட்டின் சகோதர சகோதரிகளின் நடன நிகழ்ச்சி, நாடகம் உள்ளிட்ட பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மிகவும் பின்தங்கிய ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டதுடன் பல்வேறு நிகழ்ச்சிகள், போட்டிகளில் கலந்து கொண்ட குழந்தைகளுக்கு பரிசுகளும் வழங்கப்பட்டது. தொடர்ந்து கிறிஸ்துமஸ் பண்டிகையை வரவேற்கும் விதமாக அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கப்பட்டு இரவு உணவுகளும் ஏற்பாடு செய்யப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. வேந்தன்ஸ் கஃபே. எங்களிடம் வீட்டு முறையில் தயாரிக்கப்பட்ட கேக் வகைகள் அனைத்தும் கிடைக்கும். கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டுக்கான ஆர்டர்கள் வரவேற்கப்படுகின்றன. பிளம் கேக்குகள், பிரௌனி கேக்குகள், டீ கேக்குகள், மார்பிள் கேக்குகள் மற்றும் ஃப்ரெஷ் கிரீம் கேக்குகள் உள்ளிட்ட அனைத்து வகையான கேக்குகளும் சிறந்த முறையில் தயார் செய்யப்பட்டு வழங்கப்படும். தமிழகம் முழுவதும் சிறந்த முறையில் டெலிவரி வசதிகளும் செய்து தரப்படும். ஆர்டர்கள் மற்றும் முன்பதிவுகளுக்கு ஒன்பது ஆறு ஏழு ஏழு ஐந்து ஒன்பது ஏழு ஆறு பூஜ்ஜியம் ஏழு என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளவும்.